அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். இன்றைக்கான ராசிக்கான பலாபலன்களை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இன்றைய பஞ்சாங்க விவரங்களையும் கிரக நிலவரங்களையும் கிரக மாற்றங்களையும் நாம பார்த்தோம். அஸ்மத் குருபிய நமஹ, அஸ்மத் பரமகுருபிய நமஹ, அஸ்மத் சர்வகுருபிய நமஹ, ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ, ஸ்ரீமத் வரவருணே நமஹ, ஸ்ரீ குருங்கமுனே நமஹ. பேரருளாள எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். மதுரகவி எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீ நடேசானந்தநாதர் ஸ்ரீபாதுகாம் பூஜயாமி. பெருங்குளம் குப்புஜோசியர் திருவடிகளே சரணம். இன்று நிகழும் மங்களகரமான ஸ்வஸ்தி ஸ்ரீ விசுவாவசு வருஷம் தட்சணாயனம் சரத்ருது விருச்சிக கார்த்திகை மாதம் 25ஆம் நாள் வியாழக்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி 11 டிசம்பர் 2025. தேய்பிறை சப்தமி இரவு மணி 7:49 வரைக்கும் இருக்கு. அதன் பின் அஷ்டமி. மகம் நட்சத்திரம் காலையில் 8:50 வரைக்கும் இருக்கு. அதன் பின் பூரம். அமிர்த யோகத்துடன் கூடிய உத்தமோத்தமமான நல்ல நாள். விஷ்கம்பம் நாமயோகம், பத்ரை கரணம். இன்றைக்கு ஆகஸ்ட் நாழி 28:28, யாஜ்யம் நாழி 26:34. இன்றைய புண்ணிய திதி கார்த்திகை மாதம் தேய்பிறை சப்தமி. நேத்திரம் 2, ஜீவன் அரை. இன்றைய விருச்சிக லக்ன இருப்பு நாழிகை 0, விநாயகை 48, சூரிய உதயம் காலை 6:15. இன்றைய ராகு காலம் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. குளிகை காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. சூலம் தெற்கு, பரிகாரம் நல்லெண்ணெய். இன்றைய கிரக நிலவரங்களை நாம பார்த்துடலாம். கர்க்கடக ராசியில குரு பகவான் வக்ரநிலையில், சிம்ம ராசியில சந்திரன் கேது, விருச்சிக ராசியில சூரியன் புதன் சுக்கிரன், தனுர் ராசியில செவ்வாய், கும்ப ராசியில சந்திரன் சனி ராகு என கிரகங்களுடைய சஞ்சாரமானது அமைந்திருக்கிறது. இன்றைய நாளினை பொறுத்தமட்டில் எந்த விதமான கிரக மாற்றங்களும் இல்லை. நாம கொடுத்திருக்கக்கூடிய கிரக நிலையானது வாக்கிய பஞ்சாங்கத்தினை அடிப்படையாக கொண்டது. உங்கள் ராசிக்கான பலாபலன்களை பார்க்கும்போது விதி மதி கதி என்று பார்த்து கொள்ள வேண்டியது. அதாவது லக்ன ரீதியாக ராசி ரீதியாக உங்களுடைய ஜனனகால ஜாதக கட்டத்துல சூரியன் எந்த ராசியில இருக்காரோ அதுதான் கதி. அது ரீதியாக நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டியது. மேலும் உங்களுடைய ஜாதகப்படி உங்களுக்கு என்னென்ன தசாபுத்தி நடக்கிறது, தசாநாதனுடைய சாரம் என்ன, அவருடைய ஆதிபத்தியம் என்ன, பார்வை என்ன, அதற்கு தகுந்த மாதிரி பலன்களையும் பரிகாரங்களையும் பார்த்து கொள்ள வேண்டியது, செய்து கொள்ள வேண்டியது. இனி உங்கள் ராசிக்கான இன்றைக்கான பொதுவான பலாபலன்களை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை நாம் எடுத்துட்டோம் அப்படின்னா, குழந்தைகளுக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய பிரயத்தனம், முயற்சி அனைத்துமே வெற்றி பெறும். எந்த காரியத்திலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும். யோகமான பலன்கள், அதிர்ஷ்டமான பலன்களை இன்றைக்கு நீங்கள் எதிர்பார்க்கலாம். பொருளாதாரத்தில் வளர்ச்சி, ஒரு முன்னேற்றம் எல்லாமே இன்று கிடைக்கும். ரத்தம் சம்பந்தமான உறவுகளுக்குள் இருந்து வந்த உறவு சிக்கல்கள் விலகப் பெறுவீர்கள். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தடங்கலான காரியங்கள் எல்லாமே நல்லபடியாக நடந்து முடியும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோகம், அதிர்ஷ்டம், பாக்கியம் கிடைக்கப் பெறுவீர்கள். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளால், குடும்பத்தினரால் அனுகூலமான ஒரு தன்மை காணப்படும். முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் சிவப்பு. ரிஷபராசி அன்பர்கள், கேந்திரங்கள் நமக்கு ரொம்ப பலமா அற்புதமா அமைஞ்சிருக்கு. வீடு மண்மன யோகங்களை இன்று நீங்கள் பெறப்போகிறீர்கள். பல வகையிலும் நல்ல வருமானங்கள் வந்து சேரும். குழந்தைகளுக்காக, குடும்பத்தினருக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய பிரயத்தன முயற்சி எல்லாமே இன்றைக்கு வெற்றி பெறும். தைரியம், தன்னம்பிக்கையோடு இன்றைய நாளினை நீங்கள் எதிர்கொள்வீர்கள். சுபவிரய செலவுகள் உண்டாகும். பயணங்கள் திட்டமிட்டபடி நல்லபடியா இன்று நடைபெறும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுபவிரய செலவுகள் ஏற்படும். முயற்சிகள் அனைத்தும் சாதகமாகும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய தொழில் வாய்ப்புகள், உத்தியோக வாய்ப்புகள் கிடைக்கப் பெறுவீர்கள். பல வழிகளிலும் நல்ல வருமானங்கள் வந்து சேரும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சீரடையும். கடன் பிரச்சனைகள் விலகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் வெள்ளை. மிதுன ராசி என்பது தைரியம், தன்னம்பிக்கையோட இன்றைய நாளினை நீங்கள் எதிர்கொள்வீர்கள். ஒரு நீண்ட நாட்களா இழுபறியா இருந்த காரியங்கள் எல்லாமே நமக்கு இன்றைக்கு நல்லபடியா நடந்து முடியும். உடல் ஆரோக்கியம் சீரடையும். கடன் பிரச்சனைகள் விலகப் பெறுவீர்கள். முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்தும் விலகும். வீடு மண்மன யோகங்கள் உண்டாகும். தடைபட்டிருந்த கல்வினை மீண்டும் உங்களால தொடர முடியும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ரத்தம் சம்பந்தமான உறவுகளால அனுகூலங்கள் உண்டாகும்.
சின்ன சின்ன விஷயங்கள்ல இருக்கக்கூடிய தடங்கல்கள் கூட விலகும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுணங்கி கடந்த காரியங்கள், முடங்கி கடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாபம் முன்னேற்றம் அதிகரிக்கும். வருமானங்கள் உயரும். குடும்பத்தில் இருந்து வந்த சச்சரவு நிலை விலகப் பெறுவீர்கள். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் நீலம். கர்க்கடக ராசி என்பது சொல்வாக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். தொழில் ஸ்தானம், தொழில் ஸ்தானாதிபதி அவர் நம்ம ராசியை பார்ப்பது ரொம்பவே சிறப்பு. பல வழிகளிலும் இருந்து வந்த சிக்கல்கள், குழப்பங்கள் நீங்க பெறுவீர்கள். முயற்சிகள் அனைத்தும் சாதகமாகும். யோகாதிபதியினுடைய சஞ்சாரத்தால யோகம், அதிர்ஷ்டம், பாக்கியம் கிடைக்கப் பெறுவீர்கள். நண்பர்கள், உறவினர்களால ஒரு பெரிய மாற்றங்களை இன்று நீங்கள் சந்திப்பீர்கள். சின்ன சின்ன விஷயங்கள்ல இருக்கக்கூடிய தேக்க நிலை கூட விலகும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள், உறவினர்களுடன் இருந்து வந்த மன கருத்து வேறுபாடுகள் விலகப் பெறுவீர்கள். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு, மண், மனை யோகங்கள் உண்டாகும். பல வழிகளிலும் இருக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்தில் மேம்பாடு காணப்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் வெள்ளை. சிம்மராசி அன்பர்கள், இன்றைய நாளிலே நான்காம் இடம் ரொம்ப ரொம்ப வலுவாக அமைஞ்சிருக்கு. நான்காம் இடம் வலுவாகும் போது ஆட்டோமேட்டிக்காக நமக்கு தொழில் ஸ்தானமும் வலுவாயிடும். சுணங்கி கடந்த காரியங்கள், முடங்கி கடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். தைரியம், தன்னம்பிக்கையோட நீங்க எந்த ஒரு விஷயத்தையும் அணுகுவீர்கள், செய்து முடிப்பீர்கள். புதிய மாற்றங்கள் இன்று உங்களுக்கு வந்து சேரும். பொதுவாக இன்றைய நாளில் மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய தொழில் வாய்ப்புகள், உத்தியோக வாய்ப்புகள் கிடைக்கப் பெறுவீர்கள். புதிய மாற்றங்களை இன்று நீங்கள் சந்திக்கலாம். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள், உறவினர்களால் மிகப்பெரிய அனுகூலங்கள் கிடைக்கும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோகமான வாய்ப்புகள், அதிர்ஷ்டமான வாய்ப்புகள் கிடைக்கப் பெறுவீர்கள். தேக்க நிலை அனைத்தும் விலகும். பொருளாதாரம் மேம்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 1, 3, 9. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. கன்னியா ராசி அன்பர்கள், இன்றைய நாளிலே மனதிற்குள் இருக்கக்கூடிய வீண் பயம், கவலை விலகப் பெறுவீர்கள். சுபவிரய செலவுகள் உண்டாகும். உடல் ஆரோக்கியம் சீரடையும். பல வழிகளிலும் இருக்கக்கூடிய குழப்பங்கள் நீங்க பெறுவீர்கள். சின்ன சின்ன விஷயங்கள்ல இருக்கக்கூடிய சங்கடங்கள் கூட இன்றைய நாள்ல நமக்கு விலகும் அப்படின்னு நாம சொல்லலாம். நண்பர்கள், உறவினர்களால் அனுகூலங்கள் உண்டாகும். குடும்பத்தில் சந்தோஷம் அதிகரிக்கும்.
உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீண்ட நாட்களா நீங்க எதிர்பார்த்திருந்த காரியங்கள் எல்லாமே நல்லபடியா நடந்து முடியும். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் உறவினர்களால மிகப்பெரிய அனுகூலங்கள், மிகப்பெரிய மாற்றங்கள் வந்து சேரும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தடங்கல்கள் அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். புதிய முயற்சிகள் வெற்றி பெறும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் பச்சை. துளாராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் தொழில் சார்ந்து உத்தியோகம் சார்ந்து மிகப்பெரிய முன்னேற்றங்களை நீங்கள் பெறப்போகிறீர்கள். பல வகையிலும் இருக்கக்கூடிய குழப்பங்கள் அனைத்துமே விலகும். நிறைய வாய்ப்புகள் இன்னைக்கு கிடைக்கும், பயன்படுத்திக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான வாய்ப்புகள், அற்புதமான வாய்ப்புகள் அது எல்லாமே நமக்கு கிடைக்கும். ஆறுக்குடையவர் உச்சமாக இருக்கார். அப்போ அந்த உடல் ஆரோக்கியத்துல இருக்கக்கூடிய சிக்கல்கள், குழப்பங்கள் எல்லாமே நமக்கு இன்றைக்கு விலகும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு, மண், மனை சார்ந்த யோகங்கள் கிடைக்கப் பெறுவீர்கள். ரொம்ப அற்புதமா நமக்கு அமைஞ்சிருக்கு. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்தில் வளர்ச்சி, முன்னேற்றம் காணப்படும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப விரய செலவுகள் ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் வெள்ளை. விருச்சிக ராசி அன்பர்கள், இன்றைய நாளிலே பல வழிகளிலும் இருக்கக்கூடிய குழப்பங்கள் விலகப் பெறுவீர்கள். சுபவிரய செலவுகள் உண்டாகும். பயணங்கள் திட்டமிட்டபடி நல்லபடியா நமக்கு நடக்க போகிறது. எல்லா வகையிலும் இருக்கக்கூடிய குழப்பங்கள் விலகப் பெறுவீர்கள். லாபம், முன்னேற்றம் அதிகரிக்கும். யோகமான பலன்கள், அதிர்ஷ்டமான பலன்கள், நல்ல ஒரு மாற்றத்திற்கான பலன்கள் இன்று ஏற்படும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கடன் சம்பந்தமான சுமைகள் அனைத்துமே விலகப் பெறுவீர்கள். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளுக்காக, குடும்பத்தினருக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய பிரயத்தனம், முயற்சி அனைத்துமே வெற்றி பெறும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியமா தன்னம்பிக்கையோட எந்த காரியத்தையும் உங்களால செய்ய முடியும். பல வழிகளிலும் இருக்கக்கூடிய குழப்பங்கள் நீங்கும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் சிவப்பு.
தனுராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளிலே நீண்ட நெடும் காலகட்டத்திற்கு பிறகு ஒரு மன நிம்மதி தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள். புதிய மாற்றங்கள் வந்து சேரும். எந்த காரியத்திலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும். மனசுக்குள்ள இருக்கக்கூடிய குழப்பங்கள் அனைத்துமே விலகப் பெறுவீர்கள். புதிய தொழில் சார்ந்து, உத்தியோகம் சார்ந்து பல நல்ல மாற்றங்களை இன்று நீங்கள் சந்திப்பீர்கள். எந்த காரியத்திலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுபவிரய செலவுகள் உண்டாகும். புதிய மாற்றங்கள் வந்து சேரும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோகம், அதிர்ஷ்டம், முன்னேற்றம் ஏற்படும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள், உறவினர்களால் அனுகூலம் ஏற்படும். ரத்தம் சம்பந்தமான உறவுகளுக்குள் இருக்கக்கூடிய உறவு சிக்கல்கள் விலகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் மஞ்சள். மகர ராசி அன்பர்கள், ரொம்ப கவனத்தோட இருக்க வேண்டிய, கடக்க வேண்டிய ஒரு நாள். பல காரியங்களிலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை கொஞ்சம் திட்டமிட்டு செஞ்சீங்கன்னா அந்த தேக்க நிலை என்பது விலகும். ஒரு புதிய முதலீடுகள் செய்யும் போதெல்லாம் ரொம்ப எச்சரிக்கையோட பார்த்து செய்யறது உங்களுக்கு நல்லது. பல வழிகளிலும் சின்ன சின்ன இடைஞ்சல்கள் வரலாம். கொஞ்சம் நீக்கு போக்கா விட்டு கொடுத்து போறது உங்களுக்கு நல்லது. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ரத்தம் சம்பந்தமான உறவுகளுடன் கருத்துக்களை பரிமாறும் போது ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். சிரவண நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுணங்கி கடந்த காரியங்கள், முடங்கி கடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் உத்தியோகத்துல நல்ல ஏற்றங்கள் ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3, 5. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் நீலம். கும்பராசி அன்பர்கள், ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திர பகவான் சமசப்தமத்துல பயணம். சுபகரிய செலவுகள் உண்டாகும். தொழில் சார்ந்து, உத்தியோகம் சார்ந்து நல்ல மாற்றங்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். நீண்ட நெடும் காலகட்டத்திற்கு பிறகு உங்களுக்கான நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கப் பெறுவீர்கள். தடங்கலாக இருந்த பல காரியங்கள் ரொம்ப நல்லபடியா நடந்து முடியும். ஒரு புதிய முயற்சிகளில் ஈடுபடும் போதெல்லாம் ரொம்ப கவனமா ஈடுபடுறது உங்களுக்கு நல்லது. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சீரடையும். பல வழிகளிலும் இருக்கக்கூடிய குழப்பங்கள் விலகும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மண்மன யோகங்கள் உண்டாகும். தடைபட்டிருந்த கல்வியினை மீண்டும் உங்களால தொடர முடியும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கொடுத்த வாக்கினை காப்பாற்ற முடியும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 5, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் வெள்ளை.
மீனராசி அன்பர்கள், இன்றைய நாளிலே ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திர பகவான் ஷஷ்டாஷ்டகத்துல பயணம் பண்றார். புதிய முயற்சிகள் அனைத்துமே வெற்றி பெறும். எந்த காரியத்திலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை மாறும். சுபகாரியங்கள்ல இருக்கக்கூடிய தடங்கல்கள் விலகும். உங்க மூலமா மற்றவாளுக்கு நடக்க வேண்டிய காரியங்கள் எல்லாமே நல்லபடியா நடக்கும் அப்படின்னு நம்பலாம். தொழில் சார்ந்து, உத்தியோகம் சார்ந்து மனசுக்குள்ள இருக்கக்கூடிய குழப்ப நிலை விலகப் பெறுவீர்கள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தடங்கல்கள் அனைத்துமே விலகும். புதிய மாற்றங்கள் வந்து சேரும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் உறவினர்களால் அனுகூலம் உண்டாகும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சின்ன சின்ன விஷயங்கள்ல இருக்கக்கூடிய சிக்கல்கள் கூட விலகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் மஞ்சள். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். மீண்டும் நாம அடுத்த பதிவுல சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணன். உங்களுக்கு பர்சனலாக ஜாதகம் பார்க்கணும் என்றாலோ, இல்லை பிரஷ்னம் பார்க்கணும் என்றாலோ, இல்லை உங்களுடைய திருக்கோவிலுக்கு தேவ பிரஷ்னம் பார்க்கணும் என்றாலோ, இல்லை ஜோதிடம் சார்ந்த ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலோ நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணலாம். நம்முடைய காண்டாக்ட் நம்பர் கீழே கொடுத்துருக்கோம். சப்போஸ் என்னுடைய நம்பர் சுவிட்ச் ஆஃப்ல இருக்குது, இல்லை எடுக்க முடியாத ஒரு சூழலில் இருக்கேன் அப்படின்னா நீங்கள் இதே நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் பார்த்துட்டு லைனுக்கு வந்துடுறேன். எல்லாவற்றுக்குமே கட்டணம் என்பது அவங்க அவங்க விருப்பம்தான். மீண்டும் நாம் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.